வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையானது அதிரடியான ஏற்றங்களில் காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றம் வந்து நம்மளுக்கு வந்து தங்கத்தை ஒரு எட்டா கனியாக மாத்திருமோ அப்படிங்கிற அபாயமும் நீடிக்கிறவில்லை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாய் எண்பது பைசா அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேளையில் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பத்தாயிரத்தி எட்நூறு ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றம் அப்படின்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு ரெண்டாயிரமும், சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ நான்காயிரம் நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேலை அடுத்து நம்ம இருபத்தி நான்கு கேர் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நான்கு அப்படின்னு வந்து ஒரு அதிரடியான ஏற்றத்தில் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் காணப்படவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரத்தை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்து நூற்றி பன்னெண்டு ரூபாவாக காணப்படுது. இதில் மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ரெண்டாயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பார்க்குறப்போ நான்காயிரம் நான்காயிரத்தி இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில் அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான ஏற்றத்தில் தான் காணப்படுது. இந்த வாரத்தோட முதல் பகுதியில் ஏற்றங்களும் பிற்பகுதியில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்து அறுநூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் மேலும் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரின்னு பார்க்குறப்ப ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரம் நான்காயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேலை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவை மேலும் மேம்படுத்தும் விதமாக என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு சொல்லலாம். அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி ஐந்து ரூபாய் நாற்பத்தி ஐந்து பைசா அப்படிங்கிற சிறு சரிவில் காணப்பட்டாலும் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா கடந்த பத்து நாட்களாகவே அமெரிக்க டாலரின் மதிப்பில் அவ்வப்போது சிறு சரிவுகள் காணப்பட்டாலும் ஒட்டுமொத்தமாக ஏற்றத்தின் வேகமும் தாக்கம் நல்லா இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கு மேலேயே நீடிக்குது. அதே வேளையில் இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து இது எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐந்து ரூபாய் அறுபது எழுபது பைசாவிலிருந்து எண்பத்தி ஆறு ரூபாய் பத்து இருபது பைசா அப்படிங்கிற ரேஞ்சில் இது ஏற்றம் அடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதனால தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல கடந்த வாரத்தில் என்னதான் தங்கத்தோட விலை தொடர் சரிவுல காணப்பட்டாலும் இன்னுமே நம்மளுக்கு வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் பக்கமாகவே காணப்படுது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த விலையே இதற்கு எதிராக அமைஞ்சிருக்கு. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு தங்கமே ஒரு வாய்ப்பை கொடுக்க போகுது அப்படிங்கிறதும் இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுதுன்னா அது ஒரு அதிரடியான ஏற்றத்தில்.